அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்தராகுல். நான் இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இதுதான் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய வீடியோஸு, புது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் தவறாமல் வரும். நான் வந்து டாரட்டுங்கிற ஒரு ஜோதிட முறையை எப்படி பார்க்கறதுங்கிற வகுப்புகள் எடுக்கிறேன். அதை தமிழில் நான் சித்திரச்சீட்டுன்னு சொல்கிறேன். ஸோ சித்திரச்சீட்டு பார்க்கறது எப்படிங்கிற வகுப்புகள் எடுக்கிறேன். அதாவது அது டாரட்னு சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய Website tamiltarotonline.com, அந்த வெப்சைட்லேயும் போய் பார்க்கலாம். ஸோ வழக்கமாக நாம் வந்து ரைடர் டாட் டெய்லி ஒரு கார்டு பார்த்துட்ருக்கோம். அது தவிர வித்தியாசமாக வீக்கெண்ட்ஸில் பழங்குடியினர் டாட் பார்த்துட்ருக்கோம். அந்த பழங்குடியினர் டாட் பார்க்குற வரிசையில் இன்றைக்கி பார்க்குற கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண் மருத்துவச்சி மூலிகைகள் அப்படிங்கிற ஆப்பிரிக்க பழங்குடியினரோட டாட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி அந்த பெண் மருத்துவச்சி மூலிகைங்கிற இந்த சித்திர சீட்டு இன்னைக்கு உங்களுடைய செய்தியாக என்ன செய்தி சொல்லுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த பெண் மருத்துவர் மூலிகைகள் அப்படிங்கிற சித்திர சீட்டு சிரிங் சனங்கோ அப்படிங்கிற தாவரம் வந்து இந்த ஆப்பிரிக்க பழங்குடியினர் மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான இடம் பெற்றுள்ள ஒரு சக்தி வாய்ந்த தாவரமாகும். பல ஆப்பிரிக்க பழங்குடிகள் இந்த தாவரத்தை ஒரு நம்பிக்கைக்குரிய கூட்டாளியாக நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் ரொம்ப எளிமையானது. இது மருத்துவம் குறித்த, தாவர மருத்துவம் குறித்த ரொம்ப ஆழமான அறிவை தங்கிட்ட வச்சிருக்கு. அது அவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, இது காட்டில் வாழும் ஒரு வயதான பெண்மணியாக மருத்துவ தாவரங்கள் வல்லுநராக காணப்படுகிறது. இந்த மருத்துவ தாவரத்துடன் நீங்கள் பணியாற்றினால் தன்னுடைய மருத்துவ அறிவை உங்களுக்கு பகிரக்கூடியவராக இந்த தாவரம் இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு அரிய பரிசு. இந்த சித்திரச்சீட்டு தோன்றும் போது ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, உங்களுக்கு நோய் ஏதாவது இருந்ததுன்னா சிகிச்சை ஏதாவது பண்ண வேண்டியதுன்னா மூலிகை சிகிச்சை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மூலிகை சிகிச்சை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டிய காலம் அது. சமீபத்தில் நேச்சுரலாக இயற்கையாக வாழணுங்கிற உந்துதல் உங்களுக்கு தோணியிருக்கா? இல்லைன்னா மூலிகை மருத்துவம், ஆயுர்வேதம், சித்தவேதங்கிற மாதிரி மூலிகை மருத்துவத்துக்கு உங்கள் நீங்களே மூலிகை மருத்துவத்தை வச்சு குணப்படுத்திக்கலாங்கிற யோசனை வந்ததா? அப்போது இந்த காடு இயற்கையான வழிமுறையில் நீங்கள் வாழணுங்கிறத சொல்லுது. தாவரங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மீக நிலைகளுக்கான முடிவற்ற மருந்துகளை கொண்டுள்ளன. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு செடி இருக்கும். இத்தகைய செடிகள் உங்களுக்கான தீர்வுகளை அளிக்கக்கூடியவை அப்படிங்கிறதையே இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. இந்த சித்திரச்சீட்டு தாவரங்களை பற்றிய இந்த அறிவை நீங்கள் நேரடியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஊக்கமளிக்கிறது. அவ்வாறு கற்றுக்கொண்ட பின் அந்த அறிவை மற்றவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என்பதை இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. தோட்டக்கலை மற்றும் தாவரங்கள் தொடர்பான செயல்களில் நீங்கள் மன அமைதியையும் ஆறுதலையும் பெறலாம் என்பதையும் இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. ஓர் ஆன்மீக அடித்தளத்தில் தாவரங்களோடு உண்டாகும் இந்த ஆழமான தொடர்பு அவை வெளிப்படுத்தும் சின்னங்கள் மற்றும் ஆற்றல்களுக்கான சிறப்பான செயல்பாடு என்னவென்றால், வாழ்க்கையை சிறப்பான வாழ்வதற்கான வழிமுறைகளையும் உங்களுக்கு இந்த தாவரங்கள் கற்பிக்கும். உங்களுக்கு தகுந்த உங்களை தன்னிடம் அழைக்கும் தாவரத்தை தேர்ந்தெடுப்பது என்பது உங்களுடைய விழிப்புணர்வை பொறுத்த தேர்வாகும். உங்களுக்குரிய இந்த மூலிகை என்னும் சித்திரச்சீட்டின் இன்றைய செய்தி என்னவென்றால், நீங்கள் தாவர உலகத்துடன் ஆழமாக இணைந்திருக்கிறீர்கள். தாவரங்கள் உங்களை அழைக்கின்றன. எனவே உங்களையும் மற்றவர்களையும் குணப்படுத்த அந்த தாவரங்களை பயன்படுத்த தயங்க வேண்டாம். இதுதான் இந்த மூலிகைகள் பெண் மருத்துவச்சிங்கிற இந்த சித்திர சீட்டு சொல்கிற செய்தி, இன்றைய செய்தி. ஸோ என்னுடைய சேனல் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு, இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.